ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி மாதம் தியாகராஜ உற்சவத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனோட சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தியாகராஜர் உற்சவங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகராஜரை போற்றி நடத்தப்படும் ஒரு இசை திருவிழா ஃப்ரெண்ட்ஸ். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு கிராமத்தில் வருஷந்தோறும் தியாகராஜ ஆராதனை நடக்கும். இந்த கர்நாடக இசை திருவிழா ரொம்பவும் கிராண்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன சிறப்புன்னா, துறவியும் இசை ஆர்வலருமான தியாகராஜர் இந்த கிராமத்தில் தான் வாழ்ந்து சமாதி அடைஞ்சார். அவர் சமாதி அடைஞ்சனால கர்நாடக இசை திருவிழாவா அஞ்சு நாட்கள் கொண்டாடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அற்புதமான இசை விழா. முதல் நாள் தொடக்க விழா, ரெண்டாவது நாள் இசை நிகழ்ச்சி, மூணாவது நாள் இசை நிகழ்ச்சி, நாலாவது நாள் சகஸ்ராம அர்ச்சனை இசை நிகழ்ச்சி, அஞ்சாவது நாள் பஞ்சரத்ன கிருதி, மகா அபிஷேகம், ஊர்வலம் இதெல்லாம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் அஞ்சரையிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இளம் கலைஞர்களும், ஏழுலேருந்து ஒம்பது மணி வரை சிறப்பு கச்சேரியும் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தியாகராஜ கீர்த்தனைகள் தியாகராஜ சுவாமிகள் எழுதிய தெய்வீக பாடல்கள். இந்த பாடல்கள் மனிதநேயம், பக்தி, தத்துவம் இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பஞ்சரத்ன கீர்த்தனைகளாக சொல்லப்படுது. எந்தரோ மகானுபாவலு மரிமரி நின்னேன்னு ஃபேமஸான பாடல்கள் தெலுங்கு மொழியில் எழுதப்பட்டு வேர்ல்டு ஃபுல்லாக இசைக்கலைஞர்களால் பாடப்படுது.
இந்த ஆண்டு நூற்றி எழுபத்தெட்டாவது ஆண்டு ஆராதனை விழா ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சென்னையில் டிசம்பர் மாதம் முழுக்க இசை கச்சேரி பிரபலமாக நடக்கும். இதில் பிரபலமானவங்க கலந்துக்கிட்டு தியாகராஜ கீர்த்தனைகள் பாடுவாங்க. மார்கழி மாதம் ஃபுல்லாக நடக்கிறதுனால இது மார்கழி இசை விழான்னு கூட சொல்லுவாங்க.
నిగమనీరజామృతజ పోషకా నిమిషమైరివారిద సమీరణ కగతురంగ కవిరుదాలయ గణిత వానరాధిప యుగ జగదానంద పాని పాని ప మ మ ప మ ప మ గ గ మ గ మ రి స ని స గ మ ప ప ని ప స ని రి స మ ని ప మ ని ప మ రి స ని రి స స ని ప స స రి స రి స ప మ ని ప స ని ప రి రి స ప స ని ప మ గ మ ప ప స స ని ప మ రి స స రి గ మ జ గ ద.
சீனிவாசா சாஸ்திரி ஹாலில் ஒரு கச்சேரிக்கு போன போது தெரிஞ்சுக்கிட்டது தான் ஒரு பதிவாய் போட்டிருக்கனே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.